நேயர்கள் அனைவரையும் மீண்டும் வரவேற்கிறோம். PUTHU VELICHAM நிகழ்ச்சியில் இணைந்து கொண்டிருக்கின்றீர்கள். இடைவேளைக்கு முன்னர் வரையில் கேப்பாப்புலவில் நடைபெற்ற போராட்டம், அங்கு நடக்கிற சம்பவங்கள் பற்றிய பதிவுகளை கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். அதற்கு சமகாலத்தில் புதுக்குடியிருப்பில் ஒரு போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. அங்கிருக்கக்கூடிய இராணுவ முகாமை அங்கிருந்து அகற்ற வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். மிக காத்திரமான காட்டு சாட்டமான கருத்துக்கள் கொண்ட மறுமணிகள் மிக ஆக்ரோஷமான ஒரு போராட்டமாக அது பார்க்கப்படுகிறது. கேப்பாப்புலவில் நடைபெறுகிற போராட்டம் அண்மை காலங்களில் குறிப்பிடத்தக்க தினத்தில் நேரத்தில் ஒதுக்கப்பட்டு நடக்கிற போராட்டங்களோடு ஒப்பிடுகிற பொழுது ஆச்சரியம் தரத்தக்க வகையில் தொடர் போராட்டமாக இரவு பகலாக அந்த மண்ணில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அதுவும் இராணுவ முகாமுக்கு முன்னால் அந்த போராட்டம் நடைபெறுவது என்பது இன்னமும் அதிர்ச்சி தரக்கூடிய விடயம் என்று நாங்கள் சொல்லலாம். மக்கள் திட்டவட்டமான கருத்துக்களை மிக தெளிவான நிலைப்பாட்டோடு முன்வைக்கிறார்கள். அங்கு தங்களுடைய சொந்த நிலங்களில் குடியேற வேண்டும் என்று அந்த மக்கள் செய்கிற போராட்டத்துக்கு ஆதரவாக அவர்களை குழந்தைகளும் அங்கே வந்திருக்கிறார்கள். இரவு பகலாக அங்கே படுத்துறங்குகிறார்கள், சமைத்து உண்கிறார்கள், அந்த இடத்திலேயே போராட்டம் நடத்துகிறார்கள், பலரை சந்திக்கிறார்கள், இடத்தை விட்டு அகலப்போவதில்லை என்று சொல்கிறார்கள். இது ஒரு வித்தியாசமான மக்கள் போராட்டம் அண்மை காலத்தோடு ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது நாங்கள் கேப்பாப்புலவில் அங்கு இரவு பகலாக நிற்கிற குழந்தைகள் என்ன சொல்கிறார்கள் என்றும் கேட்க வேண்டும். அங்கு இருக்கக்கூடிய மக்களுடைய கருத்தோடு அவர்களுடைய கருத்தையும் கேட்டு பார்க்கலாம்.
பிரியங்கன். நான் வற்றாப்பளை மகாவித்தியாலயத்தில் தரம் 10 கல்வி கற்று வருகிறேன். இப்போ என்னென்னா, எங்களோட அம்மா அப்பாக்கள் இங்கே ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து அவையில் ஆர்ப்பாட்ட வேலைகளில் ஈடுபட்டு கொள்வதால் இப்போ எங்களுக்கு 2 நாள் நான் பாடசாலை போகல. காரணம், இப்போ வீட்டில் அம்மா இருந்தாண்டா இப்போ நான் ஸ்கூல் போகிறது எவ்வளோ சீக்கிரத்தில் போகணுமோ அவ்வளோ சீக்கிரத்துக்கு நான் போயிடுவேன். ஆனால் இப்போ என்னென்னா, இங்கே ஆர்ப்பாட்டத்துக்கு வந்தபடியாக எங்களுக்கு ஸ்கூல் போகிறது கூட மிகவும் கடினமான நிலையில் இருக்கிறோம். காரணம், இந்த விமானப்படையினர் எங்களை காணியில் மீட்டு கொடுப்பினமாக இருந்தால் நாங்கள் பாடசாலை போகிறதுக்கு கூட நேரத்துக்கு போகலாம். ஆகையினால இராணுவ படைகளை நான் கேட்டுக்கொள்வது உண்டு, எங்களோட காணிகளை மிகவும் எவ்வளோ சீக்கிரத்துக்கு விட்டு மீட்டு கொடுக்கணுமோ அவ்வளோ சீக்கிரத்துக்கு மீட்டு கொடுப்பதோடு, அதோடு எங்களோட அம்மாக்கள் இப்போ என்னென்னா, எங்களுக்கு இப்போ பள்ளிக்கூடம் போகாட்டிக்கும் மத்தியான சாப்பாடு கூட ஒழுங்காக சாப்பிட்றதுக்கு நேரம் இல்லை. காரணம், இந்த போராட்டத்தில் அவையில் கலந்து கொள்கிற ஒரு விதம், அந்த விதத்தால் எங்களுக்கு சாப்பாடோ தண்ணி Vanni யோ எங்களை அந்த பார்க்குற ஒரு தன்மை இல்லை. காரணம், இந்த இலங்கை இராணுவ படையினர் செய்த வேலையின் மூலமாகவும் என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம், மற்றது வந்து இப்போ நாங்கள் என்ன சொல்ல வரோம்டா, இப்போ அன்றைக்கு ஒரு நாள் நான் இங்கே அம்மாட்ட வந்திருந்தேன். வர அன்றைக்கு இரவு இருந்துட்டு அப்போ அம்மா சொன்னேன், மகன் நீங்கள் இருந்துட்டு விடிய போங்கண்டு. அப்போ நான் நிற்ப மாட்டேன். அந்த இலங்கை இராணுவ படையினர் இந்த 4-5 பேர் சேர்ந்து அடிக்கிற மாதிரியும் அவையோட ஃபீலிங் இப்போ துள்ளி ஓடி திரிஞ்சு அக்கா அடிக்காதீங்க, அண்ணா அடிக்காதீங்க, எங்களோட பெரிய சார் வந்து சொல்லி இருந்த பிரச்சனையில் உங்களோட காணியில் கூடிய சீக்கிரத்தில் எவ்வளோத்துல வெளியாக விடுவினமோ அவ்வளோத்துல விடுறேன்னு சொல்லி அவையல் நடித்து ட்ராமா மாதிரி பண்ணி அவையல் வீடியோக்கள் எடுத்திருக்கணும். இந்த மாதிரியான செயற்பாடுகள் அவைகளுக்கு தகுந்தது அல்ல என்றதை தெரிவித்துக் கொண்டு எங்களோட காணியில எவ்வளோ சீக்கிரத்தில் விட முடியுமோ அவ்வளோ சீக்கிரத்தில் எங்களோட காணியில விட்டு எங்களோட பாடசாலை வசதிகளை அவர்களால் செய்ய முடியாத அளவில் இருந்தாலும் கூட பரவாயில்லை, எங்களோட பாடசாலைக்கு செல்வதற்கு வேல் ஒத்துழைக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்வதோடு நான் அந்த கல்வி அமைச்சருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.
எனது பெயர் லோஜினி. நான் வற்றாப்பளை மகா வித்தியாலயத்தில் கல்வி கற்கிறேன். நான் இந்த கிழமையில அம்மா இங்க நின்றதால ஒரு நாள் பள்ளிக்கூடம் போகல. அதனால அம்மா ஒவ்வொரு நாளும் இங்க வாரவா. எனக்கு அங்க பள்ளிக்கூடம் போக வசதி இல்லை. அதனால அரசாங்கம் இந்த காணியை எங்களுக்கு தரணும் என்று நான் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
நான் வந்து முல்லைத்தீவு மாவட்டத்தில் வற்றாப்பளை என்ற நகரத்தில் ஒரு சின்ன கிராமமாக இருக்கிற பிள்ளைக்குடியிருப்பு என்ற பகுதியிலேருந்து ஒரு இந்த வற்றாப்பளை ஸ்கூல்ல இருந்து படிக்கிற சாவன சர்மிளான்ற மாணவி தான் நான். நான் வந்து இப்போ இங்கே உங்கள்கிட்ட சொல்ல போகிற விடயம் என்னென்னா, ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் இந்த Srilanka விலேருந்து எங்களை பார்த்து கொண்டிருக்கீங்க. நான் இப்போ ஓயில் தரம் 11 கல்வி கற்கிறேன். ஆனால் எங்களுக்கு சொந்த இடத்தை இன்னும் விட இல்லை. இவங்க இந்த இராணுவம் அபகரித்து வச்சிருக்கிறதால நான் எங்களோட அம்மாவோட வந்து இந்த போராட்டத்தில் கலந்து இந்த மக்களுக்கு பங்களிப்பு செய்கிறேன். அந்த வகையில் என்னன்னு சொன்னால், அம்மா இங்கே நிற்கிறதால நான் ஸ்கூல் போக முடியாது. எனக்கு இப்போ வேற டிசம்பர் எக்ஸாம் இருக்குது. நான் அதையும் தவிர்த்து என் படிப்பையும் விட்டு இந்த மக்களுக்காக, எந்த மக்கள், என்னுடைய இனம், என்னுடைய தமிழர்ன்றதுக்காக நான் போராடுறேன். இப்போ எனக்கு நான் உங்கள்கிட்ட முன்வைக்கிற கோரிக்கை என்னன்னா, ஒட்டுமொத்த தமிழர் இந்த பார்க்கறதால நீங்கள் உங்களால் முடிஞ்ச அர்ப்பணிப்பை எங்களுக்கு பங்களிப்பு செய்யணும். இந்த அரசாங்கம் பூனை நிற்கிறதா தான் கண்ணை மூடிக்கொண்டு பாலை குடிச்சா மற்றவங்களுக்கு தெரியாது. நான் சொல்றேன், அது தெரியும். ஏன்டா பார்க்கறது மக்களுக்கு கண் இருக்குன்னு யோசிக்கணும். அரசாங்கம் என்ன திரைச்சீலையை கிழிச்சு போட்டாலும் நடக்கிறதெல்லாம் தவறா தான் நடக்குது. நல்லாட்சியை மைத்ரிபால சிறிசேன கொண்டு வந்தார், ஆனா இடையிலேயே அது தவிர்க்கப்படுது. இதை மாணவியா இருக்க நான் கண்டிக்கிறதை விட என்னோட இருக்க எத்தனையோ தமிழர்களால பாதிக்கப்படுகிறேன். நான் மட்டுமல்ல, எங்க தமிழர் மட்டுமல்ல, எத்தனையோ வெளிநாடு சரி எங்கெங்கேயோ எங்களோட தமிழர்கள் வாழ்றோம். எங்களை பற்றி கொஞ்சம் சிந்தனை செய்யுங்க. நீங்க உங்களோட பாடல சந்தோஷமா உங்களுக்கு கிடைக்கிற உட பாதணி அது இதை அணிஞ்சிட்டு 4 பேருக்கு முன்னால நான் ஒரு ஜனாதிபதி கையை காட்டிட்டு வாரீங்க. ஆனா இங்க நாங்க உங்களுக்காக ஓட்டு போட்டு உங்களை எலெக்ஷன்ல ஜெயிக்க வச்சுட்டு இந்த இடத்துல நாங்க இப்படி நிக்கிறது காரணம் நீங்க தான்றதை நான் சொல்றேன். மாணவியா இருந்து மட்டும் சொல்லல, இந்த தமிழ் இனத்துக்காகவே நான் இதை சொல்றேன். நான் இப்ப திருப்பி மீண்டும் மீண்டும் உங்கள்ட்ட முன்வைக்கிற கோரிக்கை, நான் பாதிக்கப்படுறது மட்டுமில்லை, என்னோட எத்தனையோ சிறார்கள் இங்க இருக்கணும், பாடசாலை மாணவர்கள் இருக்கணும், ஊழியர்கள் இருக்கிறோம். அவர்கள் தங்களோட பணி எல்லாவற்றையும் விட்டுட்டு இவ்வளவு தூரம் எங்களுக்காக வந்திருந்து எவ்வளவு அர்ப்பணிச்சு செய்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் நாளைய தினம் நாங்கள் முல்லைத்தீவு கச்சேரிக்கு முன்னால எங்களுடைய அனைத்து கிராம மக்களும் சேர்ந்து கர்த்தால் கொண்டாடி இருக்கின்றோம். அதாவது கருப்பு உடை இருப்பவர்கள் கருப்பு உடை அணிந்தும், மற்றவர்கள் ஏனையவர்கள் கருத்த துணியை தலையின் மேல் கட்டியும் நாங்கள் வீதியிலும் செல்ல இருக்கின்றோம். அதனால் அனைத்து அரசாங்க இடங்களும் அது எதுவாக இருந்தாலும் தனியார் சரி பொது இடங்களாக இருந்தாலும் சரி அனைத்திலும் சுதந்திர தினம் நாளை கொண்டாடப்பட மாட்டாது. அன்று கிடைத்த சுதந்திரம் இன்று இழக்கப்படுகின்றது. அதை நான் தவிர்க்கின்றேன். ஆகவே நாங்கள் சுதந்திர தினம் கொண்டாட வேண்டுமானால் உங்களுடைய தமிழர்களின் மனசாட்சிப்படி எங்களுக்கு ஒரு நீதியை வழங்கி தாருங்கள். அதன் பின் சுதந்திர தினத்தை சந்தோஷமாக கொண்டாடுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
கூற இருப்பதோ எம் இனிய தோழர் தோழிகள் எம் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு நான் தெரியப்படுத்துவதும் என்னவென்றால், எமது போராட்டத்திற்கு இதுவரைக்கும் எந்த ஒரு தீர்வும் கிடைக்காத நிலையில் நாங்கள் பெரும் ஆதங்கத்தோடும் பெற்றும் போராட்டங்களோடும் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இக்கட்டான நிலையில் வாழ்ந்து கொண்டு எம் இனிய உறவுகள் எம்மோடு கூட எம் பிள்ளைகள் எம் வயது போன உறவுகள் எல்லோரையும் பெரும் இக்கட்டான நிலைமையில தான் நான் இந்த இடத்துல வச்சு கொண்டிருக்கிறேன். எங்களுக்கு இந்த இடத்துல இருக்க எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லை. இராணுவம் முதற்காரணம். இராணுவம் எந்த நேரத்துல எங்கட ஆம்பளைகளுக்கு என்ன நடக்குமோ, நாங்கள் போட்டி கொடுக்கிறோம், இராணுவத்துக்கு எதிராக போட்டி கொடுக்கிறோம், அரசாங்கத்துக்கு எதிராக போட்டி கொடுக்கிறோம், எங்களுக்கு என்ன நடக்குமோ என்ற ஒரு பயம் இருந்தாலும் கூட நாங்கள் இந்த போராட்டத்தை கைவிடப் போவதில்லை. நான் எப்படி எங்கட மனதில் பயம் இருந்தால் கூட நாங்கள் இந்த போராட்டத்தில் செத்தாலும் பரவாயில்லை என்ற எண்ணத்தோடு தான் நான் போராட்டத்தை நடத்துகின்றேன். இவர்கள் காட்டும் இந்த டூப்ளிகேட் வேலைகளுக்கு நாங்கள் அடிபணிய மாட்டோம். இவர்களின் பொய் பிரச்சார வார்த்தைகளுக்கு பயப்பட மாட்டோம். அதனால் நாளைக்கு 5ஆம் நாள் போராட்டத்தை நாங்கள் மேற்கொள்ள இருக்கிறோம். அது இந்த உலக நாடு எங்கள் இலங்கை சுதந்திரம் அடைந்ததாம் 69வது சுதந்திர தின விழாவா முல்லைத்தீவு மாவட்டத்தில் ஜிஏ அம்மாவால் கொண்டாடப்பட போகின்றதா. ஆனால் எங்கள் கிராமத்திலேயே முல்லைத்தீவு மாவட்டத்திலேயே அங்கே புதுக்குடியிருப்பில் ஆர்ப்பாட்டம், இங்கே பிலக்குடியிருப்பில் ஆர்ப்பாட்டம், நாளை எத்தனையோ மாவட்டங்களில் ஆர்ப்பாட்டம் ஆரம்பிக்க காத்து கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கும் போது எங்கள் ஜிஏ அம்மாவால் ஒரு சுதந்திர தின விழா கொண்டாடுவது நாங்கள் ஏற்கக்கூடிய விஷயமில்லை. இது முற்றிலும் நாங்கள் எதிர்க்கிறோம். எதிர்ப்பு நாள் நாளை எதிர்ப்பு நாள். இதே போன்று எங்கள் அரசியல் தலைவர்கள் காணாமல் போனோர் எத்தனையோ மக்களின் கண்ணீர் சுமைகளுக்கு மத்தியில் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நம்மால் இலங்கை சுதந்திரம் அடைந்தது என்று சந்தோஷம் கொண்டாடுவதற்கு நம் தமிழ் மக்களுக்கு என்ன உரிமை உண்டு? இந்த இலங்கை சுதந்திரம் அடைந்தால் மூவின மக்களும் சுதந்திரம் அடைந்திருந்தால் சந்தோஷமாக இருந்தால் மாத்திரமே இலங்கை சுதந்திரம் அடைந்தது என்று சொல்லி நாம கூறலாம். ஆனால் தமிழ் மக்களின் கண்ணீரில் கண்ணீர் கோலங்களும் எம் சிறார்களுக்கு படிப்பில்லாத தன்மையும் நாம் ரோட்டுவது வீதி வீதியாக சுரண்டு புரண்டு பட்டு கிடக்கின்றோம். எம் இனிய தோழர்கள் தோழியர்கள் எத்தனையோ விதமாக காணாமல் போயிருக்கின்றார்கள். அவர்கள் எல்லாருக்கும் ஒரு வழி கிடைக்கவில்லை, முடிவு கட்டவில்லை அரசாங்கம். நல்லாட்சி அரசே என்று அரசி 100 நாட்களில் எல்லா தீர்வுக்கும் நான் முடிவு கட்டுவேன் என்று வந்தார் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன. ஆனால் அவராலோ எங்களுக்கு முகம் கொடுக்காத நிலையில் தட்டி கழித்துக் கொண்டு பின்தங்கிக் கொண்டு போறார். ஆனால் உலக நாடுகளிடம் போய் சொல்லுகின்றார், நான் அப்படி செய்திருக்கின்றேன், இப்படி செய்திருக்கின்றேன், இப்படி அள்ளி கொடுத்துள்ளேன், இப்படி வசதியாக வாழுகின்றனர், அந்த மக்கள் இப்படி வந்தனர், இந்த மக்கள் இப்படி இருக்கின்றனர் என்று பகடு போட்டு பட்டம் பட்டமாக காட்டிக் கொண்டிருக்கின்றேன். அவர் வாய் வார்த்தைகளோ அள்ளி சொரிஞ்சு கொண்டிருக்கின்றேன். ஆனால் எங்கள் மக்களோ இங்கே கண்ணீர் வெள்ளத்திலும் செத்த ஆறுகளிலும் பெருகிக் கொண்டிருக்கின்றன. ஆனால் ஜனாதிபதி பேக்காட்டு வித்தையும் பித்தலாட்டத்தையும் இதோடு ஆவது நிறுத்திக் கொண்டு எம் இனிய தோழர்கள் தோழர்களுக்கு முடிவுகளை காட்ட வேண்டும்.
கேப்பாப்புலவில் மக்கள் கூறுகிற கருத்துக்கள் அவர் சொன்னது போன்று பலவிதமான ஆபத்தை கொண்டு வரக்கூடியவையாக இருந்தாலும் இழப்பதற்கு எதனையும் இழப்பதற்கு தயாராக இருக்கிறோம் என்கிற நிலையில் அந்த மண்ணிலே அவர்கள் அந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இரவு பொழுதுகளில் அங்கு இருக்கக்கூடிய நிலைமைகள் மிகவும் சங்கடமானவை. இரவு பொழுதுகளில் குழந்தைகள், பெண்கள் என்று எல்லோரும் அங்கே படுத்துறங்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் இருக்கிறது. போராட்டம் அப்படித்தான் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆக அந்த இரவு பொழுதில் எடுக்கப்பட்ட சில காட்சிகளை இங்கே நாங்கள் கொண்டு வரலாம். அதன் கொண்டு வந்த பிறகு நேரடியாக புதுக்குடியிருப்பு பக்கம் பார்வை திருப்போம். முதலில் இரவு பொழுதுகளில் உண்மையில் அங்கே நிலைமை எப்படி இருந்தது? அந்த தற்காலிக முகாம்கள், கூடாரங்கள் போன்று அவர்கள் அமைத்து அதிலே சமைக்கிறார்கள், அதிலே படுத்துறங்குகிறார். அந்த காட்சிகள் உண்மையில் அந்த நிலைமையை காட்டும். இந்த காட்சிகள் எடுக்கப்பட்ட பொழுது ஆனந்த சங்கரியார் அங்கே சென்று மக்களோடு பேசி வந்திருக்கிறார்.
நீங்களும் தீர்வுகள் எடுத்து கொடுத்துருக்கிறீங்களா? அறிஞ்சிருக்கிறோம், சொல்ற வார்த்தைகள் இருக்கிறோம்,
விளக்கு வெளிச்சங்கள் எதுவும் இல்லாத, மின்சார வசதிகள் எதுவும் இல்லாத ஒரு சூழலில் சிறிய பந்தங்கள், மெழுகுவர்த்திகளோடு அந்த மக்கள் அங்கே இருக்கிறார்கள்.
பார்த்துருக்கிறோம். உங்களால் எங்களுக்கு என்ன உதவி செய்ய இயலும்? 3 நாளைக்குள்ள முடிவு வரும், 5 நாளைக்குள்ள முடிவு வரும்னு சொல்லி நாங்கள் கைவிட்ட வாக்குறுதிகளை வந்து கைவிட்டு போய் இன்று வரைக்கும் அந்த காணிகள் எடுக்காம தானே இருக்கிறோம். அதே போல இதுக்கு நாங்கள் தீர்வுதான் எந்த ஜனாதிபதி வந்தால்
அங்கு வருகிற ஒவ்வொரு அரசியல் தலைவர்கள், ஒவ்வொரு பிரமுகர்கள் அவ்வளவு பேருக்கும் மீண்டும் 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 அந்த மக்கள் தங்களுடைய பிரச்சனைகளை சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள்.
என்ற காணி
ஆனால் வந்து செல்கின்றவர்களினாலும் எதுவும் காத்திரமாக செய்ய முடியுமா என்று தெரியவில்லை. ஆனால் தங்களுடைய ஆதரவை அந்த மக்களுக்கு தெரிவிக்கிறோம் என்கிற அடிப்படையில் வந்து செல்வதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. முடிவெடுக்கிற அந்த காணி பற்றிய முடிவெடுக்கிற அதிகாரம் உச்சபட்ச அரசு அதிகாரிகள் கைகளிலும் இராணுவத்திடமும் தான் இருக்கிறது என்கிற நிலையில் இடைத்தரப்பட்ட அதிகாரிகள் கால அவகாசம் கேட்டு கொண்டு இழுத்தடிப்பதைத்தான் அந்த மக்கள் மீண்டும் மீண்டும் பார்க்கிறார்கள். இராணுவம் அபகரித்து வைத்திருக்கிற காணிகளை பொதுமக்களுக்கு கொடுப்பது என்பது அரசினுடைய உயர்மட்டத்திலிருந்து எடுக்கப்படக்கூடிய ஒரு முடிவாக இருக்க வேண்டும். சட்டத்தை கடந்த அரசியல் முடிவுகளாக அவை இருக்க வேண்டும்.
கேப்பாப்புல காணி நாங்கள் தொடர் போராட்டம் தான், அதுவும் விடும் வரைக்கும் நாங்கள் தொடர் போராட்டம் போடுவோம்.
ஆக அந்த ஒரு முடிவினை எடுப்பதற்கு மீண்டும் தயங்கி வருகிற ஒரு அரசு கொழும்பிலே ஆட்சியில் இருக்கிற பொழுது மக்களுடைய போராட்டம் ஒரு தெளிவான தீர்வினை அவர்களுக்கு கொண்டு வந்து தருமா அல்லது ரகசியமான பல்வேறு முறைகளில் முறியடிக்கப்படுமா முடக்கப்படுமா என்று தெரியவில்லை.
அது வந்து கொஞ்சம் அங்கால கொஞ்சம் தள்ளி நடக்கும்.
மக்களை பொறுத்த வரைக்கும் இறுதி வரை போராடுவோம் என்கிற நிலைப்பாட்டுக்குள் அங்கே இருக்கிறார்கள்.
எல்லாம் நாங்கள் ஒன்று கொண்டா இருந்த மக்கள் தானே, எல்லாம் எங்கட காணி.
இப்போ இறக்கி வைக்கிறோம்.
அப்படிகள்
மற்றவளம்.
எதுவித அரசியல் அமைப்புகள் கட்டமைப்புகள் எவரும் ஏற்பாடு செய்யாத ஒரு சூழலில் தாங்களாகவே கிராமத்து மக்கள் தங்களுடைய நிலங்களை மீட்பதற்கான ஒரு போராட்டத்தை கையில் எடுத்திருக்கிறார்கள். அந்த தெருக்களில் அந்த இடங்களில் படுத்து உறங்குகிற அதிலே உண்டு நிலைக்கிற ஒரு நிலைக்குள் அவர்களுடைய போராட்டம் நகர்ந்து கொண்டிருக்கிறது. அரசியல் தலைவர்கள் தனிப்பட்ட முறையில் சென்று தங்களுடைய ஒத்துழைப்புகளை தங்களுடைய ஆதரவினை தெரிவித்து வந்திருந்தாலும் கூட உத்தியோகபூர்வமாக தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்துகிற தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய உயர்மட்ட தலைமை இந்த விடயத்தில் இதுவரையில் காத்திரமான நடவடிக்கை எடுக்கவில்லை அல்லது ஒரு தெளிவான ஒரு நிலைப்பாட்டை தெரிவிக்கவில்லை என்பது குறித்தும் மக்கள் விசனமடைந்திருப்பதை அந்த இடத்தில் தொடர்ச்சியாக தெரியக்கூடியதாக இருப்பதாக அங்கிருக்கிற எங்களுடைய செய்தியாளர்கள் கூறுகின்றார்கள்.
சரி,
கேப்பாப்புலவு மக்களுடைய நிலைமைகள் அங்கு நடக்கிற போராட்டம் என்பது பற்றி கொண்டு வந்திருந்தோம். இது கேப்பாப்புலவு இருந்து எடுக்கப்பட்ட அந்த காட்சிகள்.
கேப்பாப்புலவு போராட்டம் பற்றிய ஒரு பார்வையினை கொண்டு வந்திருக்கிறோம். மக்களுடைய குரல்கள் தொடர்ச்சியாக அவர்கள் பேசுகிற விடயங்கள், அந்த போராட்டம் தொடர்கின்ற விதம், இரவு பொழுதில் அந்த குழந்தைகள் அவர்கள் இருக்கின்ற விதத்தை பார்க்கிற பொழுதும் மிகவும் சங்கடமான காட்சிகள். குழந்தைகளும் அந்த இடத்தில் படுத்துறங்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் அவர்கள் மீது வந்திருக்கிறது. மண்ணுக்கான ஒரு போராட்டம் என்று சொல்லலாம். இதே சமகாலத்தில் இந்த போராட்டம் பல இடங்களிலும் பலவிதமான அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கிறது. மக்கள் போராட்டத்தினுடைய அவசியத்தை கட்டியம் கூறுவதாக இந்த போராட்டம் கேப்பாப்புலவில் ஆரம்பமாகி இருக்கிறது. முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய புதுக்குடியிருப்பில் இந்த போராட்டத்தினுடைய தொற்றாக இராணுவ முகாம் அங்கிருந்து அகற்றப்பட வேண்டும் என்று மக்கள் புதுக்குடியிருப்பு நகரத்தில் களத்தில் இறங்கியிருக்கிறார்கள். ஆக அதை பற்றி பார்க்கலாம். புதுக்குடியிருப்பில் நடைபெற்ற போராட்டத்தில் இருந்த காட்சிகளை இங்கே கொண்டு வரோம்.
கொடுத்தாங்க. வேறங்க சாப்பிடுறாங்க. சோறு உழைச்சிட்டேன்.
தமிழ் மக்களுடைய வாழ்வியலையும் கலாச்சாரத்தையும் அழிப்பதாகவும் அதனை வேறு பிரதேசத்துக்கு மாற்ற வேண்டும் என்றும் அந்த இராணுவ முகாமுக்கு எதிராக தமிழ் மக்கள் தங்களுடைய முறைப்பாடுகளை முன்வைக்கிறார்கள். புதுக்குடியிருப்பு பிரதேச செயலகத்துக்கு முன்னால் இந்த போராட்டத்தில் இவர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். இன்று வடமாக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவபிரகாசம் சிவமோகனும் அந்த இடத்தில் சென்று மக்களுக்கு தன்னுடைய ஆதரவினை தெரிவித்திருக்கிறார். நான்காவது நாளாக இந்த போராட்டம் அங்கே தொடர்ந்து இடம்பெற்று வருகிறது. இன்று பிரதேச சபையினுடைய வாயிலை மறித்து அந்த பொதுமக்கள் ஆர்ப்பாட்டம் செய்திருக்கிறார்கள். இதே சமயம் இந்த விடயம் தொடர்பில் தெளிவான முடிவுகள் எதுவும் தங்களுக்கு விடுக்கப்படவில்லை. மறுமுனையில் கேப்பாப்புலவு மக்களுடைய காணிகளை விடுவிக்க வேண்டும் என்பதற்கான கோரிக்கையினையும் இந்த மக்கள் முன்விட்டிருக்கிறார்கள்.
ஓய், ராணியக்கா வர மாட்டாவ?
கேப்பாப்புலவுக்கும் இந்த நகரத்துக்கும் இடையில் கிட்டத்தட்ட 3-4 கிலோமீட்டர் தூரம் தான் இருக்கிறது. அதிக தூர வித்தியாசம் இல்லை. ஆக அடுத்தடுத்து வரக்கூடிய கிராமங்கள் என்று சொல்லலாம். இது சக கிராமத்தவர்களுடைய அந்த போராட்டத்துக்கு ஆதரவு கொடுக்கிற ஒரு மன உணர்வு மாத்திரமல்லாமல் பொதுமக்கள் தாங்களாகவே தங்களுடைய பிரதேசங்களில் இருக்கக்கூடிய இராணுவத்தினுடைய கெடுபிடிகளை குறைப்பதற்கும் தங்களுடைய நிலங்களை பாதுகாப்பதற்கும் தாங்கள் போராடுவதை தவிர, குரல் கொடுப்பதை தவிர, வீதியில் இறங்குவதை தவிர வேறு வழியில்லை என்கிற நிலைக்கு வந்திருக்கிறார்கள். என்கிற அடிப்படையில் பெண்களும் வயோதிபர்களும் குழந்தைகளும் கூட இந்த போராட்டத்துக்கு இணைந்திருக்கிறார்கள். எந்த ஒரு சின்ன ஒரு போராட்டமும் விடுதலை புலிகள் என்கிற கண் பார்வை கொண்டு தடுக்கப்பட்ட ஒரு சூழலில் இப்படியான மக்கள் போராட்டங்கள் அடக்க முடியாதவையாக மாறி வருகிறதை இங்கே சுட்டிக்காட்ட முடியும்.
புதுக்குடியிருப்பு போராட்டத்திலிருந்து வரக்கூடிய இன்னும் பல காட்சிகள் காத்திருக்கின்றன. அங்கும் பொதுமக்கள் பல கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். ஒரு ஊர்வலம் ஒன்று நடத்தியிருக்கிறார்கள், எதிர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள். அந்த இராணுவ முகாம் அங்கிருந்து அகற்றப்பட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். மக்கள் உண்மையில் இந்த போராட்டத்தை நடத்துவதற்கு பின்னால் என்ன நிலையில் இருக்கிறோம், என்ன மனநிலையில் இந்த போராட்டத்தை செய்ய வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு தாங்கள் உள்ளாகி இருக்கிறோம் என்பதையும் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இங்கே கொண்டு வரலாம்.
என் ஹஸ்பண்ட் இல்லாம தனிச்சு எத்தனை பேர் என்ன, நான் ஒரு பெண்ணா இருந்து எத்தனைக்கு முகம் கொடுத்து நான் ஆணாயும் பெண்ணாயும் என் பிள்ளைகளை காப்பாற்றி அங்கால கொண்டு போய் எவ்வளவு இம்சலப்பட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டு திருப்பி நான் இந்த பிள்ளைய வெளிநாட்டுக்கு அனுப்பி அது அங்க பேனாய் விசரனாய் மீண்டும் வந்து இந்த குழந்தைய கொண்டு இங்கே நான் காடு மாடு பள்ளம் வந்து தனிச்சு நான் ஒரு பெண்ணா இருந்து அவ்வளவு அவலங்களை சந்திச்சுட்டே இருக்கிறேன். ஏன் நாங்க அவ்வளவு ஒரு பேனோ எல்லாராலும் போராட்டத்தாலையும் கொடுமைப்பட்டு இவையும் கொடுமைப்படுத்தி ஏன் நாங்க இப்படி கொடுமைப்படும்?
இன்றைக்கு வேலை பிச்சு போகத்தான் போறோம்.
தமிழனுக்கு ஒரு விடிவு இல்லையோ?
கடைசி மட்டும் வேலை பிச்சு போகத்தான் போறோம். வேலை பிச்சு போறது நான் செத்தாலும் பரவாயில்லை, மற்றாக்களுக்கு கிடைக்கட்டும்.
தமிழனுக்கு விடிவு கிடைக்கணும் போறோம். எங்களோட உயிர்கள் எல்லாம் இந்த மண்ணில எத்தனை உயிரெல்லாம் தாண்டு வச்சுக்கிறோம் தெரியுமா?
இன்றைக்கு நான் செத்தாலும் பரவாயில்லை, இன்றைக்கு வேலை பிச்சு போகத்தான் போறோம். இதுதான் என்ன கடை, இதுதான் என்ன வீடு, நான் போகத்தான் போறோம்.
ரத்தங்கள் உயிர்கள் எல்லாம் விசரியாகி லூசியாகி எல்லாம் ஒரு தாய் எத்தனை பிள்ளைய கொடுத்திருக்கிறாங்களே தெரியுமா?
இதுல கடை வீடு கிடக்கு, யார் இப்படி இருக்கிறோம்?
ஒரு பிள்ளைய என்னால பறி கொடுக்க முடியாது. ஆனபடினால எத்தனை தாய் எத்தனை பிள்ளைகளை பறி கொடுத்துண்டு விசராகி லூசாகி பைத்தியமாகி அப்படி ஒரு கொடூரத்துக்கு ஆளாகி நாங்க இருக்கிறோம்.
இன்றைக்கு நாங்க இந்த நிலைக்கு இருக்கிறோம். எத்தனை வருஷம் இன்றைக்கு, எத்தனை வருஷம்?
தமிழனுக்கு இப்படி ஒரு இது எங்களுக்கு சுதந்திரம் வேணும்.
2009 வலிக்கிட்டு நாங்க 9 தை மாதம் 21ஆம் தேதி வலிக்கிட்டு நாங்க இன்றைக்கு எங்கட வீடு இல்லாம அகதியா திரிகிறோம்.
எங்களை இடங்கள் மீள கிடைக்கணும். எங்களோட இடம் மீள கிடைக்கணும். இவே எங்க இருந்தாலும் போகட்டும். ஆனா நாங்க மீண்டும் எங்களோட மக்கள் எல்லாம் அதுல இருக்கணும். இவ எங்க போகணும் ஏது
குளிக்கிறதும் உண்டு. அந்த துணிவோட அந்த எனக்கு கணக்கு ஒரு இல்லை. நான் ஒரே ஒரே புள்ள, என்ற பிள்ளை அங்கு மிஞ்சுமா நான் அகதியா நான் தெரியும். ஒவ்வொரு வீடு வீடா நாங்க இன்றைக்கு நீ எலும்பு, நாளைக்கு நான் எலும்பு, நாளைக்கு நீ எலும்பு, நாங்க அப்படியே திரிகிறோம். எங்களுக்கு கடை கிடக்கு, வீடு கிடக்கு, எல்லாம் கிடக்கு. எங்களை விடுங்கோ, எங்கட சொந்த மண், எங்கட சொந்த இடம். உங்களுக்கு இந்த அளவு தேசம், இந்த அளவு காட்டு தேசம் கிடக்கு, சவுனுக்க இந்த இடத்தையோ இருக்க போறீங்க, இவிடத்தையோ இருக்க போறீங்களா? உங்களுக்கு வடமோ இடம் இருக்கிறாக்கு நடு சென்ட்ரல்ல வந்திருக்கிறீங்களா? நடுவ இருக்கிறாங்க உங்களுக்கு இடம். எங்கேனாலும் காட்டு போக போங்க, ஏன்னா உங்களுக்கு சொந்த இடமோ?
அடைச்ச வேலியையும் பார்த்து நாங்கள் கட்டின வீட்டிலும் நாங்கள் வெட்டின கிணத்திலும் நாங்கள் அடைச்ச வேலியிலும் அவை ராணுவ
வேலி வேலிக்கு பேருந்து முள்ளு வேலி, அந்த வேலி இந்த வேலி, கட்டின வீடு கட்டின கிணறு வெட்டின எல்லாத்திலும் இருங்கோ பாப்போம். இன்றைக்கு ஒரு முடிவு எடுத்துத்தான் இதாலே எழும்பப்பட்டது.
செத்த பொடியை ஒரு 5 நிமிஷம் வச்சு எங்கட வீட்டிலே எடுக்க விட மாட்டேன்.
ஒரு முடிவு. 5 நிமிஷம் என் அப்பா இறந்து 5 நிமிஷம் கொண்டு இந்த வீட்டுல வச்சுட்டு எடுக்கிறோம் நாங்க எவ்வளவு போராடினோம். அதுக்கு சம்மதிக்க மாட்டேன்றீங்க. எங்கட இடம், எங்கட வீடு, எங்கட இடம். இன்றைக்கு நாங்க அகதி வாழ்க்கை வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம். 2009 தை மாசம் 21ஆம் தேதி என்ற இடத்தை விட்டு நான் வலிக்கிட்ட நான் இன்றைக்கு நான் அதிலும் இதிலும் அங்கேயும் இங்கேயும் இருந்து கொண்டே இருக்கின்றோம். எத்தனை காலத்துக்கு இறுதி போராட்டம். கடைசி மட்டும் இதுல இருந்து சாகிறது உண்மை சம்பவம். கடைசி மட்டும் இந்த இடத்தை விட்டு நான் எழும்ப போறதும் இல்லை. நான் தீ குளிக்கிறது உண்மை சம்பவம். இன்றைக்கு தீ குளிக்க போகின்றேன். எல்லார் மத்தியில் தீ குளிக்க போகின்றேன். எல்லாற்ற மத்தியிலும்
தமிழர் ஆண்ட நாடு.
எத்தனை மணிக்கு கேட்டாங்க?
உங்களோட சிங்கள அரசன் ஒருவரை சொல்லுங்க பாப்போம், இது முதல் ஆண்டு உண்டு.
இல்ல, கதைச்ச போது அவர் சொன்னா
இருந்தாண்ட நாடு இது, அவியட நாடு இல்லை, இது எங்கட தமிழச்ச நாடு. எல்லாளன் மன்னன் எங்கட நாட்டை ஆண்டவன்.
40-50 வருஷமா கஷ்டப்பட்டு
நாங்கள் tamilar தலை நிமிர்ந்து நிக்க வேணும்.
வந்து எல்லாம் இடம்பெயர்ந்து போய் நிறைய கஷ்டப்பட்டு மீண்டும் நாங்க இந்த கொண்டிருந்த நான் கடைசி மட்டும் 21ஆம் தேதியை கடை பூட்டி சாமான் எல்லாம் விட்டுட்டு இந்த 4 நாளைக்கு எங்கேயாலும் போட்டு வாருங்கொண்டு பிரபாகரனால எங்களுக்கு கெதி வந்தது. பிரபாகரன் செய்த வேலை இதுல இருக்கிறோம், இதுல இருக்கிறோம். அவர் தனிநாடு தனிநாடு எங்கட நாட்டை சிங்களவனோ கொடுத்துட்டு போட்டேன். தனிநாடை சிங்களவனோ கொடுத்துட்டு போட்டேன். அவங்க ஆடுறாங்க, இன்றைக்கு அவங்க ஆடுறாங்க. நாங்க தெருவழிய திரிகிறோம், தெருவழிய திரிகிறோம். எத்தனை காலத்துக்கு தெருவழிய திரிகிறோம், எத்தனை காலத்துக்கு தெருவழிய திரிகிறோம்? இன்றைக்கு நான் இதுல தீ குளிக்கிறது உண்மை சம்பவம். தீ குளிக்க போகுது, தீ குளிக்க போகுது. இன்றைக்கு இதுக்கு ரெண்டு கட்டோட வந்திருக்கிறேன்.
புதுக்குடியிருப்பு நகர பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய அந்த இராணுவ முகாமில் இருக்கக்கூடிய
இதுதான் என்ற கடை, இதுதான்.
பிரதேச மக்கள் கேப்பாப்புலவில் போராடும் மக்களுக்கு ஆதரவையும் தெரிவித்து தங்களது புதுக்குடியிருப்பின் தங்களது இராணுவத்தால் ஆக்கிரமிக்கப்பட்ட காணிகளையும் விடுவிக்க கோரி தற்பொழுது நாம் வந்த இடத்தில் ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள்.
இராணுவத்தினர் பற்றி இந்த மக்களுடைய கருத்து பற்றி ரவிகரன் சொல்ல முடியும்.
இராணுவம் வந்து அவர்களின் எண்ணங்களில் பாரிய மாற்றங்களை மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். தமிழ் மக்களின், எமது இந்த பிரதேச மக்களின், முல்லை மாவட்ட மக்களின் வாழ்வியல் பிரதேசங்களை ஆக்கிரமித்து அவற்றை தங்களின் கட்டுப்பாட்டுக்குள் அவர்களின் வாழ்வியலை உருக்குலைத்து அதை ஆக்கிரமித்து தங்களது கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருப்பதுதான் தேசிய பாதுகாப்பு என்று அவர்கள் நினைப்பீர்களேயானால் அது ஒரு தவறான கருத்து.
எனவே இவர்கள் அவர்களது வாழ்வியல் பிரதேசங்களை விடுவித்து இந்த போராட்டங்களை முடிவுக்கு கொண்டு வர உதவ வேண்டும். இந்த விடயம் சம்பந்தமாக இந்த அரசும் உடனடி நடவடிக்கைகளில் இறங்க வேண்டும் என்பதுதான் இந்த மக்களின் கோரிக்கையாக இருக்கின்றது. எனது கோரிக்கையும் அதுவே. இராணுவம் தனது தேசிய பாதுகாப்பு என்ற போர்வையில் மக்களின் வாழ்வியல் பிரதேசங்களை உருக்குலைப்பதை உடனடியாக இடைநிறுத்த வேண்டும்.
நான் வேலுப்பிள்ளை பரமலிங்கம் கதைக்கிறேன். இந்த நாங்கள் இன்றைக்கு இங்கே இதில் இந்த முன்னுக்குள்ள காணியில் நிரந்தரமாக வீடமைத்து குடியிருந்தாக்கள் இன்றைக்கு 49 பேர். இந்த இராணுவ நடவடிக்கையின் பின்பு நாங்கள் மீள குடியிருந்த பொழுது எங்கள் காணியிலே இராணுவம் குடிகொண்டிருக்கின்றார்கள். நாங்கள் பல தடவை பல பேருடன் கதைத்தும் பல பாராளுமன்ற உறுப்பினர்களிடமோ அரசாங்க அதிகாரிகளிடமோ எல்லோருக்கும் அறிவித்தும் இதுவரை எங்களுக்கு எதுவித முடிவும் அறிக்கவில்லை, ஒன்றும் சொல்லவில்லை. நாங்கள் இன்றைக்கு எல்லோரும் ஆற்றையும் வீடுகளிலையும் வாடகை வீடுகளிலையும் வைத்துக் கொண்டிருக்கின்றோம். எமது வீடு எமக்கு தேவை. இன்றைய முன்னாலே பார்த்தீர்கள் என்றால் தெரியும், தென்னம்பிள்ளைகள் எல்லாம் காய்க்கின்றது. நிரந்தர வீடுகள் பல கணக்கு அழித்து விட்டார்கள். எல்லோரும் ஒரு ஏழை குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள். ஆகவே எங்களுக்கு இந்த வீடுகள் இந்த காணியங்கள் தர வேணும். நாங்கள் இதுக்காக இன்றைக்கு அதாவது சுதந்திர தினம் அன்று கருத்தப்பட்டி அணிந்து இங்கே நாங்கள் எங்களது ஆர்ப்பாட்ட எதிர்ப்பை தெரிவித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே இந்த உலகத்தில் உள்ள மக்கள் சரி எல்லோரும் சேர்ந்து இந்த ஏழைகளுக்கு இந்த காணியை எடுத்து தருவதற்கு ஒத்துழைக்க வேண்டும் என்று நாங்கள் எல்லோரும் கேட்டுக்கொள்கிறோம். நாங்கள் இன்றைக்கு இந்த தொடங்கின போராட்டம் நேற்று இரவு பகலாக செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த போராட்டம் நாங்கள் இடையில விட மாட்டோம். இதுக்கு ஒரு நிரந்தரமான முடிவு எப்போ வருவதோ அன்றுதான் இந்த போராட்டம் நிறுத்தப்படும். ஆகவே நாங்கள் இந்த போராட்டத்தை தொடர்ந்து செய்வோம். இதை நாங்கள் உதவி அரசாங்க அதிபர் மூலம் மேலே அதாவது அரசாங்க அதிபர் வேணுமோ மற்ற பாராளுமன்ற உறுப்பினர் வேணுமோ.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் இரண்டு கிராமங்கள், குறிப்பாக கேப்பாப்பிலவிலும் மறுமுறையில் புதுக்குடியிருப்பு நகரத்திலும் நடைபெற்ற இந்த போராட்டங்கள். புதுக்குடியிருப்பு பொறுத்தவரைக்கும் அந்த படைமுகாமில் இருக்கக்கூடிய இராணுவத்தினர் பெண்களோடு பாலியல் தொந்தரவுகளில் ஈடுபடுவதனால் அது மிகப்பெரிய சிக்கல்களை, கலாசார பிரச்சனைகளை அங்கே கொண்டு வந்து சேர்க்கிறது. பெற்றோர்கள், பாடசாலை செல்கின்ற மாணவிகள் மிகப்பெரிய தொந்தரவுகளை, அசௌகரியங்களை சந்திக்கிறார்கள். இது அந்த சமூகத்தின் மீது ஒரு விதத்தில் விதிக்கப்படுகிற அடக்குமுறை, குரூரமான நோக்கம் கொண்ட அடக்குமுறை என்கிற கோணத்திலும் மக்கள் பார்க்கிறார்கள். ஆகிய தங்களுடைய சொந்த காணி, தங்களுடைய வாழ்வியல், அவற்றிலிருந்து அந்த இராணுவம் விலகிச் சென்றால்தான் தாங்கள் கௌரவமான சுதந்திரமான ஒரு வாழ்வினை வாழ முடியும். அதற்கு தடையாக இருக்கிற இராணுவம் வெளியேற வேண்டும் என்கிற அந்த கோரிக்கையினை மக்கள் முன்வைக்கிறார்கள். இது தாயகத்தில் தொடர்ச்சியாக நடைபெற்று வருகிற மக்கள் போராட்டங்கள் பற்றிய பார்வையாக இன்றைய Puthu Velicham அமைந்திருக்கிறது. நேயர்கள், இன்னும் ஒரு நாளில் இன்னும் பல விடயங்களோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கலாம். இன்றைய பொழுது இந்த இரண்டு போராட்ட தகவல்களோடும் தொழில்நுட்பத்தில் தோழர்கள் ஜீவமுகுந்தன், பிரபு ஆகியோரோடு விடைபெறும் நான் தினேஷ்குமார் ரஜந்தன் எங்களோடு இணைந்து கொண்டிருக்கிறார். மீண்டும் சந்திக்கலாம் நேயர்களே. அதுவரை நன்றி, வணக்கம்.